வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக லலிதா சுரேஷ். தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கான கிசான் சம்மான் நிதியின் 17வது தவணை 20,000 கோடி ரூபாயை இன்று விடுவிக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. தமிழ்நாட்டில் நடைபெறும் கிசான் சம்மான் நிதியின் நேரலை நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர்கள் எல் முருகன், ஷோபா கரந்தலாஜே பங்கேற்பு. மேற்கு வங்க ரயில் விபத்து குறித்து நாளை விசாரணை. பொதுமக்கள் கருத்து தெரிவிக்க அழைப்பு. கீழடி உள்ளிட்ட 8 இடங்களில் அகழாய்வு பணிகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கோட்டைப்பட்டினம் மீனவர்கள் 4 பேரை இலங்கை கடற்படை கைது செய்தது. மீனவர்களை விடுவிக்க கோரிக்கை. இஸ்ரேல் போர் அமைச்சரவை கலைப்பு. பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு திடீர் முடிவு. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் பப்புவா நியூகினியாவை வீழ்த்தி நியூசிலாந்து வெற்றி. தமிழ்நாட்டில் சுட்டெரிக்கும் வெயிலுக்கு இடையே சென்னை, புதுக்கோட்டையில் கனமழை. விரிவான செய்திகள். பிரதமரின் கிசான் சம்மான் எனப்படும் விவசாயிகளுக்கான நிதியுதவி திட்டத்தின் கீழ் 17வது தவணையாக 20,000 கோடி நிதியை பிரதமர் நரேந்திர மோடி வாரணாசியில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் விடுவிக்க உள்ளார். இதன் மூலம் 9,26,00,000க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு 20,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகை விடுவிக்கப்பட உள்ளது.
மேலும் விரிவாக்க பணியாளர்களாக தேர்வு செய்யப்பட்டு கிருஷி சகி பயிற்சியை மேற்கொண்ட சுய உதவிக்குழுவினர் 30,000த்திற்கும் மேற்பட்டோருக்கும் பிரதமர் சான்றிதழ்களை வழங்க உள்ளார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான், உத்தரப்பிரதேச ஆளுநர் ஆனந்தி பென் பட்டேல், முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மற்றும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த வேளாண் துறை அமைச்சர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். 2.5 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள வேளாண் அறிவியல் மையங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் பொது சேவை மையங்களிலிருந்து நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளனர். இந்த நிகழ்வை தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி கங்கா ஆரத்தி நிகழ்ச்சியிலும் பங்கேற்கிறார். தொடர்ந்து காசி விஸ்வநாதர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்கிறார். பிரதமரின் கிசான் சம்மான் எனப்படும் விவசாயிகளுக்கான நிதியுதவி திட்டத்தின் கீழ் 17வது தவணைத் தொகை விடுவிக்கப்படவுள்ள நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டில் மத்திய இணையமைச்சர்கள் எல் முருகன், ஷோபா கரந்த்லாஜே ஆகியோர் பங்கேற்கின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் இன்று மாலை நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி விவசாயிகளுக்கான கிசான் சம்மான் எனப்படும் நிதியுதவி திட்டத்தின் கீழ் 17வது தவணைத் தொகையை விடுவிக்கிறார். நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் நேரலை வழியாக மத்திய அமைச்சர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றனர். தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்நெல்லியில் உள்ள ICAR மையத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பங்கேற்க உள்ளார். இதனிடையே இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக புதுதில்லியிலிருந்து சென்னை விமான நிலையம் வந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் பாஜக வளர்ந்து கொண்டு இருப்பதை கண்கூடாக பார்த்து கொண்டு இருப்பதாக தெரிவித்தார். வயநாடு தொகுதியில் பிரியங்கா போட்டியிட உள்ளதாக அறிவித்திருப்பதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை என்றும் குறிப்பிட்டார். ரயில் விபத்து எதிர்பாராமல் நடக்கக்கூடியது என்றும், விபத்து நடந்த பகுதியில் மத்திய அமைச்சர் நேரடியாக ஆய்வு மற்றும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருவதையும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சுட்டிக்காட்டினார்.
தமிழகத்தில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்து வந்திருக்கிறோம் என்பது கண்கூடாக மக்கள் நீங்கள் நாம் எல்லாருமே பார்த்து கொண்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி ஒரு மிகப்பெரிய அபரிதமான வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறோம். விபத்து என்பது அவங்களே ரயில்வே மந்திரியாக தான் இருந்திருக்கிறாங்க. விபத்து என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. அது ஒரு என்ன சொல்கிறது, அன்ஃபார்ச்சுனேட். அதுக்கு உடனடியாக மத்திய அரசாங்கம் எங்களுடைய அமைச்சர் டெல்லியிலிருந்து உடனடியாக அங்கு சென்று நிவாரணப் பணிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்.
இந்த நிலையில் நாமக்கல் நகரில் மண்டபம் ஒன்றில் நடைபெறவுள்ள கிசான் சம்மான் நிதியுதவி வழங்கும் நிகழ்வில் மத்திய சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை இணையமைச்சர் ஷோபா கரந்த்லாஜே பங்கேற்க உள்ளார்.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகா பயிற்சி வீடியோவை பிரதமர் நரேந்திர மோடி பகிர்ந்துள்ளார். சர்வதேச யோகா தினம் வரும் 21ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதையடுத்து யோகாவின் சிறப்பை விளக்கும் வீடியோக்களை பிரதமர் நரேந்திர மோடி தமது எக்ஸ் பதிவில் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து வருகிறார். அந்த வகையில் இன்று உஸ்தராசன எனும் யோக பயிற்சி வீடியோவை பிரதமர் நரேந்திர மோடி பகிர்ந்துள்ளார். இந்த பயிற்சியை செய்வதன் மூலம் கழுத்து மற்றும் முதுகு பகுதி வலுப்பெறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
Bend the head backwards to the point till it stretches your neck muscles. This asana is called Ardha Ustrasana. Now we will move from Ardha Ustrasana to Ustrasana, for which you will have to slowly exhale and catch your right heel with your right hand and your left heel with your left hand. Take care that you do not jerk your neck while bending back. Breathing in and out normally. Stay still in this posture for about 10 to 30 seconds. Ustrasana strengthens the muscles of your back and neck. Stay in this posture for about 10 to 30 seconds. While taking a long, deep breath in, slowly lift your neck to the normal position. Straighten your back and come back to sitting on your heels in the Vajrasana pose. Breathing in and out normally. Stay still in this posture. Practicing Ustrasana regularly will rid you of constipation.
Quantum தொழில்நுட்பம், உயிரி தொழில்நுட்பம், தொலைத்தொடர்பு துறைகளில் இணைந்து செயல்படுவது என இந்திய அமெரிக்க நாடுகள் முடிவு செய்துள்ளன. தில்லியில் நடைபெற்ற சிக்கலான மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்துக்கான அமெரிக்கா இந்தியா முயற்சியில் இரண்டாவது கூட்டம் தில்லியில் நடைபெற்றது. இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பின்னர் வெளியிட்ட கூட்டறிக்கையில் செமி கண்டக்டர்கள், பாதுகாப்பு தொடர்பான ரசாயனங்கள் துறையில் இரு நாடுகளும் இணைந்து பணியாற்றுவது என முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இரு நாடுகளும் புதிய உத்திபூர்வமான செமிகண்டக்டர் ஒத்துழைப்பை மேற்கொள்வது என்றும் தேசிய பாதுகாப்பை முன்னிறுத்திய மின்னணு தளங்களில் இணைந்து பணியாற்றுவது என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. தெற்கு அமெரிக்காவில் உள்ள லித்தியம் வளங்களில் இணைந்து முதலீடு செய்தல் உள்ளிட்ட ரசாயன பாதுகாப்பு ஒத்துழைப்பில் இந்தியா முக்கிய பங்கு வகிக்கும் வகையில் பணிகள் முன்னெடுக்கப்படும் என்றும் இந்த கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குவாண்டம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. உயிரி தொழில்நுட்பத்தில் புதுமை படைத்தல் மற்றும் உயிரி பொருளாதார நவீனமயமாக்கல் திட்டங்களை முன்னெடுக்கவும் இந்த கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது கருத்து தெரிவித்த நீதிபதிகள் 1% அளவுக்கும் குறைவாக தவறு நேர்ந்திருந்தாலும் நீட் தேர்வு குறித்து முழுமையாக ஆராய வேண்டும் என்று கூறினர். இதனைத் தொடர்ந்து தேசிய தேர்வு முகமைக்கும் மத்திய அரசுக்கும் நோட்டீஸ் அனுப்ப நீதிபதிகள் உத்தரவிட்டனர். நீட் தொடர்பான வழக்கின் விசாரணையை ஜூலை 8ஆம் தேதிக்கு நீதிபதிகள் தள்ளி வைத்தனர். கொல்கத்தாவின் கஞ்சன்ஜங்கா ரயில் விபத்து குறித்து நாளை விசாரணை நடைபெற உள்ளதாக ரயில்வே தெரிவித்துள்ளது. வடகிழக்கு ரயில்வேயின் தலைமை ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் தலைமையிலான குழுவினர் நாளை ஜல்பைகுரி அலுவலகத்தில் விசாரணை செய்ய உள்ளனர். ரயில் விபத்து தொடர்பாக பொதுமக்கள், பயணிகள் உள்ளிட்டோர் கருத்து தெரிவிக்கலாம் என்றும் விபத்து தொடர்பான ஆதாரங்கள் இருந்தால் அவற்றையும் சமர்ப்பிக்கலாம் என்றும் ரயில்வே குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே ரயில் விபத்து நடைபெற்ற நியூ ஜல்பைகுரி அருகே சேதமடைந்த ரயில் பெட்டிகள் அப்புறப்படுத்தப்பட்டன. இதையடுத்து டார்ஜிலிங் மாவட்டம் ஃபன்சிட்வா பகுதியிலிருந்து ரயில் சேவைகள் வழக்கம் போல் தொடங்கின. இந்த நிலையில் விபத்து நடந்த இடத்தை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நேற்று ஆய்வு செய்தார். ஆய்வுக்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் மீட்பு நடவடிக்கைகள் முடிவடைந்துள்ளதாக கூறினார். அதனைத் தொடர்ந்து ரயில் விபத்தில் காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் அவர் நேரில் சந்தித்து நலம் விசாரித்ததுடன் அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். அவர்களுக்கான சிகிச்சை விவரங்கள் குறித்து மருத்துவர்களிடம் அமைச்சர் கேட்டறிந்தார். இதனிடையே வடகிழக்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்தியில் Katihar Siliguri intercity express, New Jalpaiguri Howrah Shatabdi express உள்ளிட்ட 5 ரயில்கள் இன்றும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
மணிப்பூர் பாதுகாப்பு நிலவரம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நேற்று உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தில்லியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மத்திய உள்துறை செயலாளர் அஜய் பல்லா, புலனாய்வு அமைப்பின் தலைவர் தபன் தேக்கா, ராணுவ தளபதி மனோஜ் பாண்டே, அடுத்த ராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ள லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திர துவேதி, மணிப்பூர் தலைமைச் செயலாளர் வினித் ஜோஷி மற்றும் மத்திய மாநில காவல்துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். இதில் மணிப்பூர் மாநிலத்தின் தற்போதைய நிலைமை மற்றும் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை விவரங்கள் குறித்து உள்துறை அமைச்சர் கேட்டறிந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ம்.
டாய் டாய்,
நில்லுடா.
என்ன தாயம்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? கேடு அவனை. நீ அடிக்கிற அடியில இந்த மாதிரி அவன் செய்யக்கூடாது. நாக்க பிடிக்கிற மாதிரி கேடு அவனை. ராஸ்கல்.
அத்த அத்த வேண்டாம் அத்த. அத்த விட்டுருங்க அத்த.
வேண்டாம் மாமா.
அத்த வேண்டாம் அத்த. அத்த ப்ளீஸ் அத்த, ஒரு தடவை விட்டுருங்க அத்த, ப்ளீஸ் அத்த.
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30க்கு உங்கள் டிடி தமிழ்.
கீழடி உள்ளிட்ட 8 இடங்களில் அடுத்த கட்ட அகழாய்வு பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை சார்பில் 2024ஆம் ஆண்டிற்கான அகழாய்வு பணிகளை தொடங்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் கீழடி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியான கொந்தகை பகுதியில் நடைபெறவுள்ள 10ஆம் கட்ட அகழாய்வு பணியை அவர் தொடங்கி வைத்தார். இது தவிர விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்நமண்டி, புதுக்கோட்டை மாவட்டம் பொற்பனைக்கோட்டை, தென்காசி மாவட்டம் திருமலாபுரம் ஆகிய பகுதிகளில் நடைபெறும் அகழாய்வு பணிகளும் இன்று தொடங்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை சார்பில் 2022, 2023ஆம் ஆண்டு தர்மபுரி மாவட்டம் பெரும்பாலை என்னும் தளங்களில் மேற்கொண்ட அகழாய்வின் அறிக்கை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள 138 கல்வெட்டுகளில் விளக்க உரைகள் அடங்கிய தமிழ்நாட்டு கல்வெட்டுகள் தொகுதி அடங்கிய 2 நூல்களையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டார். மேலும் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி எழுதிய ராமானுஜர் என்னும் நூலையும் முதலமைச்சர் வெளியிட்டார்.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினத்தைச் சேர்ந்த 4 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினத்திலிருந்து 241 விசைப்படகுகளில் மீனவர்கள் நேற்று காலை கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். இதில் சிபிராஜ் என்பவரின் படகில் மீன்பிடிக்க சென்ற பாலச்சந்திரன், சாரதி, முரளி, ராம்தாஸ் ஆகிய 4 மீனவர்கள் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் அவர்கள் எல்லை தாண்டி சட்ட விரோதமாக மீன்பிடித்ததாக கூறி நால்வரையும் கைது செய்தனர். கைது செய்த மீனவர்கள் 4 பேரையும் காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்துச் சென்றனர். இந்த சம்பவம் புதுக்கோட்டை மாவட்ட மீனவர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 60 நாட்கள் மீன்பிடி தடைக்காலத்திற்கு பின்பு கடந்த சனிக்கிழமை முதல் புதுக்கோட்டை மாவட்ட விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற நிலையில் இலங்கை கடற்படையினர் மீண்டும் தங்களது கைது சம்பவத்தை தொடர்ந்திருப்பது ஒட்டுமொத்த புதுக்கோட்டை மாவட்ட மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதித்துள்ளதாக மீனவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். மீனவர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள செய்தியில் கோட்டைப்பட்டினத்தைச் சேர்ந்த 4 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்திருப்பது கடுமையாக கண்டிக்கத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ளார். மீன்பிடிப்பதற்கான 2 மாத தடைக்காலம் முடிவடைந்து மீண்டும் மீன்பிடிக்கச் சென்ற இரண்டாவது நாளிலேயே தமிழக மீனவர்களை சிங்கள கடற்படை கைது செய்திருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நாளை மறுநாள் இலங்கை செல்ல உள்ள நிலையில் தமிழக மீனவர் சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். சுதந்திர போராட்ட தியாகியும் தமிழக முன்னாள் அமைச்சருமான கக்கன் அவர்களின் 117வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது படத்திற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அப்போது தமாக நிர்வாகிகள் உடனிருந்தனர். பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கான நிலம் கையகப்படுத்துவதற்கான அறிவிப்பாணையை தமிழக அரசு திரும்பப் பெற வேண்டும் என அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் TTV Dinakaran கேட்டுக் கொண்டுள்ளார். புதிய விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தை விட்டு வெளியேறும் போராட்டத்தை பரந்தூர் பகுதி மக்கள் மேற்கொள்வதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பரந்தூரில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் என்ற தமிழக அரசின் அறிவிப்பு வெளியான நாளில் தொடங்கி இன்று வரை அப்பகுதி மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற தேசிய அளவிலான குத்துச்சண்டை போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற மயிலாடுதுறையைச் சேர்ந்த நரிக்குறவர் சமுதாய மாணவருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஜம்மு காஷ்மீரில் 4வது youth and sports promotion national championship போட்டி கடந்த 11ஆம் தேதி தொடங்கி 3 நாட்கள் நடைபெற்றது. இதில் 13ஆம் தேதி நடைபெற்ற குத்துச்சண்டை போட்டியில் 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான பிரிவில் தமிழ்நாடு சார்பில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பல்லவராயன்பேட்டை நரிக்குறவர் குடியிருப்பில் வசிக்கும் வீர சிவாஜி என்ற மாணவர் கலந்து கொண்டு இறுதிப் போட்டியில் பஞ்சாப் வீரரை எதிர்கொண்டு மோதி வெற்றி பெற்று தங்கப்பதக்கம் வென்றார். வெற்றி பெற்று சொந்த ஊர் திரும்பிய வீர சிவாஜிக்கு பல்லவராயன்பேட்டை கிராமத்தில் அச்சமுதாய மக்கள் நூற்றுக்கணக்கானோர் சாலையில் திரண்டு பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி மகிழ்ச்சி தெரிவித்தனர். தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவியில் நீர்வரத்து குறைந்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் வரிசையில் நின்று நீராடி வருகின்றனர். மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் மழை குறைந்துள்ளதால் அருவிகளுக்கு நீர்வரத்து குறைந்துள்ளது. இந்த நிலையில் மெயின் அருவியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வரிசையில் நின்று குளித்து வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே கடல் அலை சீற்றத்தின் காரணமாக கடலில் குளித்துக் கொண்டிருந்த 5 வயது சிறுமி மற்றும் 25 வயது இளைஞர் கடலில் மூழ்கி உயிரிழந்தனர். விளாத்திக்குளம் காமராஜர் நகர் பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமாரின் குடும்பத்தினர் வேம்பார் கடலில் குளிக்கச் சென்றுள்ளனர். இவர்கள் வேம்பார் கடலின் முகத்துவாரத்தில் குளித்துக் கொண்டிருந்த போது கடல் அலையின் சீற்றம் அதிகமாக இருந்த காரணத்தால் 5 வயது சிறுமி சாதனா கடலில் மூழ்கியுள்ளார். அப்போது சிறுமியை காப்பாற்ற முயன்ற சிறுமியின் சித்தப்பா டேனி என்ற இளைஞரும் கடல் அலையில் சிக்கி மூழ்கியுள்ளார். இது பற்றி தகவல் அறிந்த வேம்பார் கடலோர காவல்படை போலீசார் உடனடியாக அங்கு சென்று 5 வயது சிறுமி சாதனா மற்றும் அவரது சித்தப்பா டேனி ஆகியோரது உடல்களை மீட்டனர். இச்சம்பவம் தொடர்பாக வேம்பார் கடலோர காவல்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாகை மாவட்டத்தில் கோடை மழைக்கு பின்னர் வயல்களில் உழவு பணிகளை மேற்கொண்டு வரும் விவசாயிகள் பிரதமரின் கிசான் சம்மான் எனப்படும் நிதியுதவி திட்டம் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இது குறித்த செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவரே என்பது வள்ளுவர் வாக்கு. இதற்கு தகுந்தாற்போல் விவசாயிகள் வாழ்வில் வளம் பெறும் வகையில் மத்திய அரசு விவசாயத்திற்கு முக்கியத்துவம் அளித்து விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அளித்து வருகிறது. இதனால் கடந்த சில ஆண்டுகளில் விவசாயிகள் விவசாயத்தில் பல்வேறு முன்னேற்றம் பெற்று வருகிறார்கள். விவசாயிகளுக்கு கிசான் சம்மன் நிதி உதவி திட்டம், கிசான் கிரெடிட் கார்டு திட்டம், உர மானியம் என பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நாகை மாவட்டத்தில் தற்போது பெய்த கோடை மழையினை பயன்படுத்தி விவசாயிகள் உழவு பணிகளை தொடங்கியுள்ளார்கள். விவசாயிகளுக்கு உழவு மானிய திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
விவசாயிகள் தங்கள் தரிசு நிலங்களை உழுது பண்படுத்த அவர்களின் வங்கி கணக்குகளில் உழவு மானிய திட்டத்தின் கீழ் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இதனால் நடப்பு பருவத்தினை பயன்படுத்தி விவசாயிகள் உழவு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். குறுவை பருவ சாகுபடிக்காக உழவு பணிகளுக்கு உதவி வரும் மத்திய அரசுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துள்ளனர். இது பற்றி செல்லூர் பகுதியை சேர்ந்த விவசாயி பிரவீன் என்பவர் கூறுகையில்,
இந்த கோடை உழவுக்கு மழை பெஞ்சது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. இந்த விவசாயிங்களுக்கு இந்த மானியத்துக்கு கொடுத்த இந்த மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஆவராணி புதுச்சேரியிலேருந்து பேசுகிறேன். இப்போ வந்துட்டு மழை பெய்யணும்னு சொல்கிறதுக்காக கோடை உழவு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதற்காக மானியம் வழங்கியதுக்காக நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோடை உழவு உழந்துட்டு இருக்கிறோம். கோடை பெய்த மழையை வச்சு இனி வருங்காலத்தில் மழை பெய்யும்னு நம்பி இருக்கிறோம். எங்களுக்கு விவசாயத்துக்கு மானியம் கொடுத்த பிரதமர் மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதனால் இப்போ கோடை உழவு நடந்துகிட்ருக்கு. இன்னும் மழை பெய்யும் நம்பிக்கையில் உழவு பண்ணிகிட்ருக்கோம். மழை பெஞ்சுன்னா குறுவை சாகுபடி பண்ணிடலாம். அதற்கு வந்து மானியம் அளித்த மத்திய அரசுக்கு நன்றி.
மத்திய அரசு விவசாயிகளுக்கும் விவசாய நலத்திற்காகவும் பல்வேறு உதவிகளை செய்து வருகிறது. குறிப்பாக கோடை உழவு ஓட்டுகின்ற விவசாயிகளுக்கு உழவு மானியம் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக நாகை மாவட்டத்தில் தற்போது கோடை உழவினை விவசாயிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். மத்திய அரசின் மூலமாக கோடை உழவிற்கான மானிய உதவி வழங்கி வருவது விவசாயிகளுக்கு மிகுந்த உதவியாக இருப்பதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இதற்காக மத்திய அரசுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துள்ளார்கள். நாகையிலிருந்து DD Tamil செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.
காசா மீதான போர் குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்க அமைக்கப்பட்டிருந்த அமைச்சரவையை கலைப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு அறிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலில் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் ஹமாஸ்க்கு எதிராக போர் பிரகடனம் செய்து காசா மீது தாக்குதல் நடத்தியது. போர் குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்க அனைத்து கட்சிகள் அடங்கிய 6 பேர் கொண்ட போர் அமைச்சரவையை பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு அமைத்தார். இந்நிலையில் போர் அமைச்சரவையை கலைப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு அறிவித்துள்ளார். முன்னாள் ஜெனரல் பென்னி கான்ஸ் வெளியேறிய நிலையில் நெத்தன்யாகு இந்த முடிவை எடுத்துள்ளார். காசா மீதான போருக்கு பிந்தைய திட்டம் தொடர்பாக இஸ்ரேல் பிரதமருக்கும் போர் அமைச்சரவை அதிகாரிக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சீனாவின் ஜிங்ஜியாங் பகுதியில் தொடர் கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. சீனாவின் வடமேற்கு பகுதியான ஜிங்ஜியாங்கில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக மியாவோர்கோ நகர் பகுதியில் பெய்த கனமழையால் நகரின் பல பகுதிகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. கனமழையால் நேரிட்ட வெள்ளப்பெருக்கில் கார் ஒன்று அடித்துச் செல்லப்பட்டதால் அதில் இருந்த 4 பேரை காணவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இதேபோன்று ஜியாங்ஷி மற்றும் குவாங்ஷி உள்ளிட்ட கடலோர பகுதிகளிலும் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் நேரிட்ட நிலச்சரிவு உள்ளிட்ட பாதிப்புகளில் 17 பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
பாகிஸ்தானில் உள்ள சிறுபான்மையின மக்கள் பல்வேறு சவால்களை எதிர்நோக்கி வருவதாக அந்நாட்டு மனித உரிமை ஆணையத்தின் ஆண்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் 2022 முதல் ஜூலை 2023 வரை பாகிஸ்தானில் நிகழ்ந்த பல்வேறு நிகழ்ச்சிகளை சுட்டிக்காட்டியுள்ள அந்த ஆணையம் பாகிஸ்தானில் மத சுதந்திரம் கேள்விக்குறியாகி இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் பாகிஸ்தானில் உள்ள முக்கிய அரசியல் கட்சிகள் மக்களின் மத உணர்வுகளை தவறாக பயன்படுத்துவதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனிடையே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் போதிய கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்படாதது குறித்து அப்பகுதி மக்கள் விரக்தி அடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக சாலை பாலங்கள் அமைக்கும் பணி தாமதப்பட்டு வருவதுடன் கட்டுமான பணியின் தரமும் மோசமாக இருப்பதாக ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் வசிக்கும் மக்கள் கூறியுள்ளனர். ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அரசின் அமைச்சர் சர்தார் மீர் அக்பரின் செயல்பாடுகள் திருப்தி அளிக்கவில்லை என்று கூறி பொதுமக்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இன்றைய ஆட்டத்தில் பப்புவா நியூகினியாவை வீழ்த்தி நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றது. டிரினிடாட் டொபாகோவில் உள்ள தரோபா விளையாட்டு அரங்கில் இந்திய நேரப்படி நேற்று இரவு 8 மணிக்கு தொடங்கிய இப்போட்டியில் பப்புவா அணி 9.4 ஓவர்களில் 78க்கு அனைத்து விக்கெட்டுகளை ஆல் அவுட். நியூசிலாந்து தரப்பில் ஃபெர்குசன் அதிகபட்சமாக 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து 79 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எளிய இலக்குடன் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணி 12.2 ஓவர்களில் இலக்கை கடந்தது. இதனை அடுத்து 7 விக்கெட் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றது. இருப்பினும் அடுத்த சுற்றுக்கு வாய்ப்பை இழந்த நியூசிலாந்து அணி ஆறுதல் வெற்றியுடன் தொடரை விட்டு வெளியேறியது. தென்னாப்பிரிக்க மகளிர் அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றுள்ளது. தென்னாப்பிரிக்க மகளிர் கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. இரு அணிகளுக்கு இடையே முதல் ஒருநாள் போட்டி பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்றது. டாஸ் வென்ற இந்திய கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுர் பேட்டிங்கை தேர்வு செய்தார். இந்திய அணி 50 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட் இழப்பிற்கு 265 ரன்களை எடுத்தது. பின்னர் களமிறங்கிய தென்னாப்பிரிக்க மகளிர் அணி 37.4 ஓவர் முடிவில் 122 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் 143 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய மகளிர் அணி அபார வெற்றி பெற்றது. தமிழகத்தின் பல நகரங்களில் நேற்று வெயில் சுட்டெரித்த நிலையில் சென்னை, புதுக்கோட்டை உள்ளிட்ட இடங்களில் நள்ளிரவில் கனமழை பெய்தது. தமிழகம் மற்றும் புதுவையில் நேற்று அதிகபட்ச வெப்பநிலை சற்று அதிகமாக இருந்தது. வேலூரில் அதிகபட்சமாக 102.92 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. இதேபோல் சென்னை நுங்கம்பாக்கத்தில் 101.84 ஃபாரன்ஹீட்டும், மீனம்பாக்கத்தில் 101.66 டிகிரி ஃபாரன்ஹீட்டும் வெப்பம் பதிவானது.
அதே சமயம் மரக்காணம், ஆரணி, குமாரபாளையம், செங்குன்றம் உள்ளிட்ட இடங்களில் கடந்த 24 மணி நேரத்தில் மிதமான மழை பெய்துள்ளது. இந்த நிலையில் சென்னையில் நள்ளிரவில் திடீரென இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. ராயப்பேட்டை, ஈக்காட்டுத்தாங்கல், அசோக் நகர், எழும்பூர், சென்ட்ரல், ராயப்பேட்டை, நுங்கம்பாக்கம், வள்ளுவர் கோட்டம், மீனம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை வெளுத்து வாங்கியது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பெய்த மழையால் வெப்பம் தணிந்தது. புதுக்கோட்டை நகர் முழுவதும் நேற்று இரவு 1 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்ததால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. திடீர் மழை காரணமாக பொதுமக்கள் குளிர்ச்சியான சூழ்நிலையை அனுபவித்து மகிழ்ச்சியடைந்தனர். மேலும் இந்த மழை கோடை விவசாயத்திற்கு பயன்படும் என்றும் விவசாயிகள் கூறுகின்றனர். வரும் 21ஆம் தேதி வரை தமிழகத்தின் ஓரிரு பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.
சமயபுரம் மாரியம்மா, சமயபுரம் மாரியம்மா, நீ சாமத்தில் ஓடி வாம்மா, நீ சாமத்தில்.